அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள் வந்து மாறும். அப்ப மேல உள்ள அந்த ஹைட்ரஜன் இருக்கு பாருங்க, அது மாதிரி உள்ள பூரா ஹைட்ரஜன் இருக்கு. 7000வது இடத்துல அந்த ஹைட்ரஜன் சூடுபடுத்தப்பட்ட உடனே அது கால்சியமா மாறும். அது கீழே ஒண்ணு கொஞ்சம் வெப்பம் கூடும்ல, வெப்பம் கூடுனா அது இன்னும் கொஞ்சம் அணுக்கள் அந்த எலக்ட்ரான் புரோட்டான் எண்ணிக்கை ஜாஸ்தியா போயிடும். இப்படி ஒவ்வொரு பொருளா உண்டாக்கிட்டே இருக்கும். ஆனால் இரும்பு இருக்குதுல, இரும்பை உண்டாக்குவதற்கு இந்த 20,000 டிகிரி பத்தாது. புரியாத முழுசா அந்த டீட்டெயில் புரியாதவங்களுக்கு எலக்ட்ரான் புரோட்டான் நம்ம சொல்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்களா இருந்தா கூட அவங்களுக்கு எது புரியும்? ஓ, எப்படி இதை வந்து அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு, இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கிறான். Quran உண்மைன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அது புரிஞ்சா போதும். வழங்குதா? அதுக்காக அந்த விவரங்களை சொல்றோம். கூடுதல் புரியிறவங்களுக்கும் குறைய புரியுறவங்களுக்கும் அடிப்படையான விஷயங்கள் ஒரே அளவுக்கு புரியும். ஓ, எப்படி இதை வந்து அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு, இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கிறான். Quran உண்மைன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அது புரிஞ்சா போதும். வழங்குதா? அதுக்காக அந்த விவரங்களை சொல்றோம். கூடுதல் புரியிறவங்களுக்கும் குறைய புரியுறவங்களுக்கும் அடிப்படையான விஷயங்கள் ஒரே அளவுக்கு புரியும். சரியா? சில விஷயங்கள் அல்லாஹ் வந்து அப்படி படைத்தரங்களை பல மாதிரி தான் வச்சிருக்கிறான். ட்ரையான விஷயங்கள், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் சில ஆளுகளுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும். எவ்வளவு எளிமையா சொன்னாலும் இதுக்கு மேல எல்லாம் புரிய கஷ்டம்தான். இவ்வளவுதான் சொல்ல முடியும், இதை இதுக்கு மேல எல்லாம் சொல்ல இயலாது. அப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த இரும்பு உண்டாகணும்ல, இரும்புடைய அணு, அவன் என்ன செய்யறான்னா, அந்த பூமியில தங்கம் இருக்குல்லங்க, தங்கம் இருக்குது, கால்சியம் இருக்கிறது, ஒவ்வொரு பொருள்களையா எடுத்து ஆய்வு செஞ்சு இது இத்தனை டிகிரில உண்டானது, இது இத்தனை இதுல உண்டானது, இது இத்தனை டிகிரி வெப்பத்துல உண்டானதுன்னு ஒண்ணு ஒண்ணுக்கு கணக்கு சொல்றான். இந்த இரும்பு இருக்குல்ல, இரும்பு உண்டாவதற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பம் வேணும். அது 20,000 டிகிரி அல்ல. இரும்புங்கிறது உண்டாவதுக்கு எவ்வளவு வேணும்? ஒரு வெப்பம் வேணும். எவ்வளவு வேணும்னு கேட்டா, இப்ப சூரியனுடைய வெப்பம் இருக்குல்ல, அது இரும்பை உண்டாக்குவதற்கு, அதாவது இந்த ஹைட்ரஜனை வந்து இரும்பு அணுவாக அணுவை மாத்தினா தானே பொருள் மாறும். முதல் இரும்பு அணு உண்டாக்கணுமே. அப்ப இரும்பை உண்டாக்குவதற்கு எவ்வளவு சூடு வேணுமோ, இந்த ஹைட்ரஜனா இருக்கிறத இரும்பை மாற்றுவதற்கு எவ்வளவு வெப்பம் வேணுமோ, அந்த வெப்பத்துல ஆயிரத்துல ஒண்ணு இல்ல, ஆயிரத்துல ஒண்ணுல மூணுல ஒரு பங்கு. அப்படின்னா எவ்வளவு? 3000த்துல ஒண்ணுன்னு வைங்களேன். அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? 3000த்துல ஒண்ணுதான் இருக்குது. இப்ப சூரியன்ல இருக்கிற வெப்பம் மாதிரி இன்னொரு 3000 மடங்கு வேணும். அதான் இரும்பு உண்டாகணுமா இருந்தால் என்ன வேணும்? விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றான், இரும்புன்னு ஒரு மெட்டீரியல் உலகத்துக்கு கிடைக்கணுமா இருந்தால் இந்த சூரியனிலிருந்து வருகிற வெப்பத்தால் கிடைக்க முடியாது. சூரியனுடைய வெப்பம் மாதிரி எவ்வளவு வேணும்? அது 20,000 டிகிரி வருது. 20,000 டிகிரி பத்தாதான். இந்த 20,000 டிகிரி என்ன செய்யணும்? 3000 பெருக்கிருங்க, கால்குலேட்டர் வராது. அவ்வளவு பெரிய டிகிரியில அந்த வெப்பம் இருந்தால்தான் இந்த ஹைட்ரஜன் வாயு என்னவா முடியும், இரும்பு அணுவா மாறும், அப்புறம் இரும்புங்கிற சாமான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த பூமியில இரும்பு எப்படி வந்திருக்கு? இரும்பு இருக்குதே, இரும்பு உண்டாக்குவதற்கு ஒரு மெட்டீரியலையும் காணாம். எல்லா தனிமங்களையும் உண்டாக்குவதற்கு சரக்கு இருக்குது. இரும்பை உண்டாக்குறதுக்கு இந்த மொத்தமே 20,000க்குள்ள உண்டாவாத. இரும்புக்கு ரொம்ப கடுமையான ஒரு பொருளாவில் இருக்குது, அதுக்கு ரொம்ப வெப்பம் வேணுமே, அந்த வெப்பம் இருந்தா தானே எண்ணிக்கையை கூட்டும். 26 எண்ணிக்கையை கொண்டாந்து கூட்டி அதெல்லாம் செய்வதற்கு இது பத்தாத. அப்ப விஞ்ஞானி முடிவுக்கு வர்றான், இரும்பு என்பது இந்த சூரிய குடும்பத்தில் இருந்து இல்லாமல் வெளியிலிருந்து பூமிக்கு எப்படியோ வந்திருக்கிறது, எப்படி என்று தெரியவில்லை சொல்றான். இங்க உள்ள எல்லாமே இங்க இருந்து உண்டானுச்சுங்கிறான். கால்சியம் எப்படா வந்துச்சு, அது இங்க உண்டாகிக்கிடுச்சு, எப்படா உண்டானுச்சு, அது அந்த அவ்வளவு அப்படி அவ்வளவு வெப்பத்துல உண்டாகி போச்சு, இந்த இதுவும் அதுவும் சேர்ந்து உண்டாகி போச்சு அப்படிங்கிறான். இப்ப தண்ணியை கூட நீங்க நினைச்சா உண்டாக்கலாம்ல. தண்ணிங்கிறது இருக்கிறது, இந்த தண்ணிங்கிறது என்ன, தண்ணியுடைய ஒரு அணு, அது ஒரு கூட்டு அணு. தண்ணிங்கிறது 2 ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி. ஹைட்ரஜன் 2 ஆக்சிஜன் 1 சேர்ந்தா என்ன ஆயிரும், அது தண்ணி ஆயிரும். அப்ப இந்த தண்ணியில வந்து அப்படிலாம் பொருளை உண்டாக்கலாம். நினைச்ச தங்கத்தை கூட நீங்க உண்டாக்கலாம். தங்கத்துல என்ன அணு எண்ணிக்கை இருக்கு அது மாதிரி என்ன செய்யலாம். ஆனா தங்கம் வாங்குறத விட செலவு ஜாஸ்தியா போயிடும். இல்லாட்டி உண்டாக்கி இருப்பானுவோ. தங்கத்தை கடையில வாங்குறதுக்கு எவ்வளவு செலவு வருமோ அதை விட இவங்க உண்டாக்குவதற்கு செலவு அதிகங்கிறனால வெட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. பொருளாதார ரீதியா நஷ்டமாகுமே தவிர உண்டாக்க இயலும். நீங்க நினைச்சீர்களே ஆனால் ஒரு இரும்பு அணுவை எடுத்துக்கொண்டு, எந்த ஒரு அணுவையும் எடுத்துக்கொண்டு அதுல அந்த தங்கத்துல எத்தனை அணுக்கள் இருக்கு அந்த எண்ணிக்கை தகுந்த மாதிரி அது எவ்வளவு வெப்பம் போட்டா உண்டாகும்னு கணக்கு பண்ணி எல்லாம் செஞ்சால் அந்த ஒரு அணுவை உண்டாக்கினால் நிறைய உண்டாக்கிடலாம், பட்ஜெட் கூடி போயிடும். இப்ப தங்கம் வந்து வாங்க முடியாது. அது இருக்கட்டும். இப்ப என்ன மேட்டர்னு கேட்டா, இப்ப சொல்றான் விஞ்ஞானி, இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த சக்திகளை கொண்டு பார்த்தால் ஒரே ஒரு அணுவை, இரும்பு டன் கணக்கில் இல்ல, ஒரு இரும்பு அணுவை உண்டாக்க முடியாது. இந்த பூமி, சூரியன், இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் அனைத்திலும் உள்ள ஒட்டுமொத்த வெப்பத்தையும் கொண்டு வந்து நீங்கள் செலுத்தினாலும் இரும்பு டன் கணக்கில் வேண்டாம். இரும்பு என்பதை அதில் உள்ள ஒரே ஒரு அணுவை பிரிச்சு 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 எடுக்கிறீங்களே, கண்ணுக்கு தெரியாத ஒரு கடைசி துண்டு, அந்த அணு இரும்பு அணுவை உண்டாக்குவதற்கு இயலுமா என்றால் அதுக்கு போதுமானதாக இல்லை. மற்ற பொருள்கள்லாம் உண்டாக்குவதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதனால இரும்பு என்பது இந்த பூமிக்கு வேற ஒரு இடத்திலிருந்து வெளியே இருந்தான் வந்திருக்கிறது, அது எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க எரிகற்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எரிஞ்சு விழுகுது, அதனால அது சாம்பல் ஆகும்போது அதுல இருந்து இரும்புகள் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அதையும் மறுத்துறாங்க. அதுவும் சூரிய குடும்பத்திலான வருது, அதுல எப்படி இருக்க முடியும்? அங்க உண்டா இருக்க முடியாத. சூரிய குடும்பத்துல அந்த கல் இருக்கிறது எங்க இருக்கு? செவ்வாய்க்கு வியாழனுக்கு நடுவான இருக்குங்கிறான். அப்படின்னா அது அந்த வெப்பம் தானே உண்டாக்கி இருக்கணும். கடைசியில என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டா, சூரியனை எல்லாம் மிஞ்சக்கூடிய பயங்கரமான வெப்பமுடைய சில நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதுவும் சூரியன் தான். அது ரொம்ப தொலைவில் இருக்கிறது. அது எவ்வளவு எவ்வளவு தூரத்தில் இருக்குதோ அது தெரியல. ஆனா 30 கோடி டிகிரி வெப்பம் இருக்கான் அதுல. இது 6000 டிகிரி. சூரியனுடைய வெப்பம் எவ்வளவு மேல? 6000. உள்ள வரைக்கும் போனீங்கன்னா எவ்வளவு? அதிகபட்சம் 20,000 கீழே. மேற்பகுதியில் 6000 டிகிரி இருக்கிறது. ஆனால் சில நட்சத்திரங்கள் இருக்கிறது, அதுல வந்து 30 கோடி டிகிரி வெப்பத்தினுடைய அளவு என்ன? அது வேண்டாம் இரும்பு உண்டாக்கலாம். அந்த வெப்பம் இருந்தா என்ன செய்யலாம்? இரும்பு உண்டாக்கலாம். ஒருவேளை அங்கிருந்து உண்டாக்கி கொண்டாந்து யாரோ கொட்டிருப்பாங்க, அது கொட்டப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு இயற்கை நிகழ்வுகள்னால் வந்து கொட்டி இருக்கும் முடிவு வந்திருக்காங்க. இப்ப வாங்க, அல்லாஹ் சொல்றான், இது ஆச்சரியமா இருக்குல்ல? இதை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. அன்சல்னல் ஹதீத, இரும்பை நம்ம இறக்கி வைத்தோம். அட இரும்பு இங்கே கிடைச்சா இறக்க யாராவது சொல்லுவாங்களா? அல்லாஹ் என்ன செய்யறா? இரும்பு இங்க கிடையாது. இரும்புங்கிறது எங்க கிடையாது? உங்க பூமியில கிடையாது. பூமியில உள்ள சக்தியை கொண்டு இரும்பு உண்டாயிருக்க முடியாது. நீ மத்ததுக்கெல்லாம் என்னமோ காரணம், அதுவும் இதுவும் சேர்ந்து இதுவும் அதுவும் சேர்ந்துன்னு சொல்லிட்டு போகலாம். இரும்புக்கு ஒன்னால் சொல்ல இயலாத. அல்லாஹ் சொல்றான், அன்சல்னல் ஹதீத, அன்சல்னா இறக்குறது, நாம் இறக்கியதை நம்புங்கன்னு சொல்றோம்ல, அந்த அன்சலங்கிற வார்த்தை. அன்சல்னல் ஹதீத, இரும்பை நாம் தான் இறக்கி வைத்தோம். வெளியே இருந்து வச்சுக்கிறான்ல, டேய் பூமியில இரும்பு இல்ல, நான் பிரிச்சு எடுத்த நான் போலாம் கிடையாது, பின்னாடி உனக்கு யூஸ் ஆகட்டுமா, முக்கியமான பொருளா இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சேன், முதல்ல வைக்காம பின்னாடி அதை நான் இறக்கி இருக்கிறேன். இந்த பூமியுடைய மெட்டீரியலை கொண்டு அது உருவாக்கப்படவில்லை. அன்சல்னல் ஹதீத, இரும்பை நம்ம இறக்கணும். ஃபீஹி பாசும் சதீத், அதுல கடுமையான ஒரு வலிமை இருக்கிறது. முடியல, இவ்வளவு வெப்பத்தில் உண்டாக்க முடியலையே, அது எப்படிப்பட்டதா இருக்குன்னா அதுல கடுமையான ஆற்றல் இருக்கிறது. அதை உண்டாக்குறதுக்கு உன்னுடைய வெப்பம் பத்தாது. காரணத்தை எல்லாம் சொல்றான், இரும்பு இறக்கணும். ஏன்? இங்க உள்ளதுல அந்த வெப்பத்தை கொடுத்தா நீ செத்து போயிருவ. இரும்பு தேவையாவும் இருக்குது, அதே நேரத்தில் இந்த பூமியில உள்ள வெப்பத்தை கொண்ட உண்டாக்குற மாதிரி செஞ்சு வெப்பத்தை கூட்டினா நீ இருப்பியா? நீ வாழ இயலாத. 3 கோடி வெப்பத்தை கொடுத்தா தானே இரும்பு உண்டாகும். இந்த 6000 கோடி 6000 வெறும் 6000 டிகிரி வெப்பத்திலேயே நமக்கு தாங்க முடியாத வெயிலா இருக்கிறது, ஏதோ வாழ்வதற்கு ஏற்றதா இருக்கிறது. அப்ப உனக்கு இரும்பு இங்க இருந்தே கிடைக்கணுமானால், மற்ற தனிமங்கள் கிடைக்கிற மாதிரி இங்க இருந்தே கிடைக்கணுமானால் என்ன செஞ்சிருக்கணும்? அது வெப்பத்தை அதிகரிக்கணும். சூரியனுடைய வெப்பத்தை என்ன செய்யணும்? ஜாஸ்தி பண்ணணும். அந்த வெப்பத்துல இரும்பு உண்டாயிரும். இரும்பு உண்டாகும் போது நீ இருக்க மாட்ட. நம்ம இருப்போமா? இரும்பு உண்டாயிடும், நமக்கு தான் இரும்பு. அல்லாஹ் என்ன பண்றான், இந்த இரும்பை வந்து அங்கிருந்து உண்டாக்குற மாதிரி செஞ்சா மனுஷன் வாழ இயலாது. ஆனா இரும்பும் தேவை, வெளியில இருந்து உண்டாக்கி கொண்டாந்து கொட்டிடுவோம். அல்லாஹ் என்ன பண்றான், வெளியில இருந்து கொண்டாந்து இந்தாடா இரும்பு உண்டாகிற வெப்பம் வேணாம், இரும்பையே வச்சுக்க. அதாவது பருத்தி புடவையா காய்ச்ச மாறிமாங்கல்ல, பருத்தியில இருந்து பருத்தி கொட்டை வந்து பஞ்சு வந்து அப்புறம் நூல் நூத்து அப்புறமேல புடவை நெய்யறதை விட பருத்தி செடியிலே தொங்குது, சட்டையும் வேட்டியுமா தொங்குனா ஈஸி தானே. அல்ல என்ன பண்ணிட்டான், பருத்தி புடவையா காய்ச்ச மாதிரி அவன் இரும்ப கொண்டாந்து வேற கொட்டிவிட்டான். இந்த மாதிரி செஞ்சு இருந்தான்னா கதையே வேறையா போயிடும். அப்ப இந்த மனிதனுக்கு அது எதுக்காக செஞ்சேங்கிறான்ல, ரெண்டு விஷயம். பீசி பாசும் சதீதுன், அதுல கடுமையான ஒரு வலிமையும் இருக்கிறது. மனாபியுலின்னாஸ், மனிதர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இல்லாட்டி நான் கொட்ட மாட்டேன். இந்த இரும்பை கொண்டாந்து நான் தள்ள தேவையில்லைப்பா, இரும்புண்டு ஒண்ணு இல்லாம நாங்க ஆக்கியிருப்போம். இரும்புண்டு ஒண்ணு இல்லை என்று சொன்னால் உனக்கு பயன் இல்லாம போய்விடும். மனிதன் வாழ்வதற்கு நிறைய பயன்கள் வந்து இரும்புல இருக்குது. என்ன இருக்குங்கிறா, உங்கள்கிட்ட இரும்பு இருக்கு. நீங்க இரும்புனா என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ இரும்பை மட்டும் இரும்புங்கிறிய, நம்மள இரும்பு இருக்கா இல்லையா? உங்களை எரிச்சு சாம்பலாக்கி அப்படி எடுத்து